Welcome back to my channel. June ஆறு ஜூன் ஆறு ஜூன் ஆறு. என்ன சார் நீங்கள் திருப்பி திருப்பி ஜூன் ஆறு ஜூன் ஆறு ஜூன் ஆறு என்ன சொல்கிறீங்க கேட்குறீங்களா? ஜூன் ஆறு தான் TNEA ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு கடைசி நாள். ரெண்டு மூணு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, சார் வந்து நான் இம்ப்ரூவ்மெண்ட்டு டெஸ்ட் எழுதுறீங்க, அது வந்த பிறகு நான் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறவா, ஏன்னா அது வந்துச்சுன்னா வந்து கட் ஆஃப் எனக்கு அந்த மார்க் வரும். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய டவுட்ஸ் கேட்குறாங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்கும் நான் சொல்கிற ஒரே சஜஷன், ரிஜிஸ்ட்ரேஷன் ஜூன் ஆறுக்குள்ளே பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ஜூன் ஆறுக்குள்ளே பண்ணிக்கோங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து ஜூன் பதிமூணுலேருந்து ஜூன் முப்பது வரை இருக்குது. ஸோ அதுக்குள்ளே வந்து உங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் மார்க் வந்துச்சுன்னா அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணவே வேணாம். ஏன்னா வந்து இப்போதைக்கு வந்து நீங்கள் பழைய ப்ளஸ் டூவோட மார்க் டெம்பரரி மார்க் ஷீட் ஏற்றிக்கோங்க. நீங்கள் ஏற்கனவே வந்து ரிஜிஸ்டர் பண்ணும்போது வந்து உங்களுடைய register number and roll number கேட்டிருப்பாங்க. அந்த ரோல் நம்பர் நீங்கள் என்ட்ரி பண்ணாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக கவர்மெண்ட் வந்து உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் வச்சுக்கிட்டு இப்போ உங்களுடைய புது மார்க் சேஞ்சஸ் வந்து கட் ஆஃப் வந்து அதே கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதை பற்றி நீங்கள் யாருமே ஒரி பண்ண தேவையே இல்லை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க சார். நீங்கள் வந்து எனக்கு கட் ஆஃப் சேஞ்சஸ் ஆனாலும் அது ஆட்டோமேட்டிக்காக வந்து கவர்மெண்ட் இது வந்து உங்களுக்கு என்ன ஆயிரும், கட் ஆஃப்ல வந்து சேஞ்சஸ் ஆயிரும். Ninety nine point nine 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 percent ஆயிரும். In case point nought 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 one percent வந்து உங்களுக்கு சேஞ்சஸ் ஆகலைன்னா நீங்கள் வந்து கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நாலு நாள் வந்து கொரிஸ்க்கான நாள் கொடுக்குறாங்க. அப்போ கூட நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், போய் மாற்றிக்கலாம். ரேங்கிங் போட்ட பிறகு கூட வந்து உங்களுக்கு அந்த ரிசல்ட் வந்துச்சுன்னா, ரேங்கிங் லிஸ்ட் வந்த பிறகு கூட நீங்கள் போய் மாற்றி உங்கள் அந்த ரேங்கிங் வந்து இன்பிட்வீனில் வந்து உங்களுடைய இன்சர்ட் பண்ணிடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்களுடைய இப்போ ரேங்கிங் வந்து உங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரேங்கிங்கில் இருக்குது. பட் நீங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண பிறகு பன்னெண்டாயிரம் ரேங்கிங்கில் வந்துட்டீங்கன்னா, ஏற்கனவே ஒரு பன்னெண்டாயிரத்தில் ஒருத்தர் இருப்பார்ல, பன்னெண்டாயிரத்தி ஒன்றில் இருப்பாங்க. ரெண்டுக்கு நடுவில் வந்து பன்னெண்டாயிரம் ப்ராக்கெட்டில் ஏன்னு சொல்லி உங்களுடைய கட் ஆஃப் வந்து நீங்கள் அதே சீனியாரிட்டிக்கு வர்ற மாதிரி பண்ணிடுவாங்க. அதை பற்றி வந்து நீங்கள் கவர்மெண்ட் மேலே TNEA மேலே துளி அளவு கூட சந்தேகப்பட வேணாம். ஏன்னா நான் ஏற்கனவே வந்து நோடல் ஆஃபீஸராக இருந்தனால எனக்கு அந்த எல்லாமே தெரியும். நீங்கள் வந்து T N E A only for the student centric, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் அவங்க இருக்காங்க. ஸோ அதனால வந்து சார் கடைசி நேரத்தில் மாற்றுவாங்களா மாற்ற மாட்டாங்களா ஒன்றும் நீங்கள் ஒரி பண்ண வேணாம். TNEA டோட் மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் இருக்காங்க. இது நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதனால முதல்ல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுங்க. ரெண்டாவது சார், நான் நிறைய பேர் வந்து இன்னொன்று என்ன கேட்குறாங்கன்னா, சார் நான் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் வந்து இருக்கேன் சார், ஆனால் வந்து நான் அப்ளிகேஷன் போடும்போது வந்து தெரியாம வந்து ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் வந்து நோன் போட்டுட்டேன். ஸோ அப்படி இருந்தாலும் நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம். நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நேரத்துலயே, அதுக்கப்புறம் வந்து கொரிஸ் நேரத்தில், அப்படி இல்லைனாலும் நீங்கள் காலேஜ் சேர்ந்த பிறகு கூட நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் நோன் போட்டதை வந்து அங்கே எஸ்ன்னு மாற்றிக்கலாம். இன்கேஸ் வந்து நீங்கள் மூவ் அப்போடு சொல்லி நீங்கள் டிஎஃப்சி சென்டரில் சர்டிஃபிகேட் கொடுக்க போனீங்கன்னா அப்போ கூட நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அந்த டிஎஃப்சி சென்டரில் வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் நோல இருந்து எஸ்ன்னு மாற்றிக்கலாம், வைஸ் வருஷா எஸ்ல இருந்து நோ அதுவும் பண்ணிக்கலாம். ஸோ அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அதே மாதிரி வந்து pmsscholarship வாங்குறவங்க, சார் நான் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டும் போட்டேன் pmsscholarshipும் போட்டேன்னா சார் நிறைய பேர் வந்து ஆர்வமாக கேட்குறாங்க, சார் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் இருபத்தஞ்சு pmss ஒரு அறுபது, நமக்கு எண்பத்தஞ்சாயிரம் ரூபா வருமானு. கவர்மெண்ட் வந்து அவ்வளோ இதெல்லாம் கிடையாது. இப்போ எல்லாமே ஆதார் பேஸ் வந்துருச்சு. உங்களுக்கு ரெண்டுல ஏதாவது ஒன்று தான் கிடைக்கும், which ever higher. நல்லா தெரிஞ்சுங்க, உங்க ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் ஒரு twenty five thousand or P M S scholarship ரெண்டுல ஏதாவது ஒன்று தான் வரும். ஸோ அதனால வந்து நீங்க ரெண்டுமே எஸ் போட்டாலும் நீங்க காலேஜ் சேரும்போது ஒண்ணுக்கு வந்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம், நோன்னு பண்ணிக்கலாம். நீங்க காலேஜ் சேர்ற நேரத்துல நீங்க மறக்காம சொல்லணும், சார் எனக்கு ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் நோன் போட்டுட்டு எனக்கு pmss வந்து எஸ்ன்னு கொடுத்துருங்கன்னா அவங்க காலேஜ்லயே வந்து அந்த நோடல் ஆஃபீஸர் மாத்திக்கிடுவாங்க. அங்கேயும் வாய்ப்பு இருக்கு, நீங்க காலேஜ் சேரும்போது கூட பண்ணிக்கலாம். இல்லைன்னா இன் பிட்வீன் வந்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம், டிஎஃப்சி சென்டர்லேயே மாத்திக்கலாம். இதை பத்தி நீங்க வந்து ஒரி பண்ணணும் அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து சார் இந்த சாய்ஸ் ஃபில்லிங் வந்து நிறைய டவுட்ஸ் இருக்கு சார், நான் எத்தனை காலேஜ் சார் போடணும், நான் எத்தனை குரூப் போடணும்னு நிறைய பேர் கேட்குறீங்க. சாய்ஸ் ஃபில்லிங்க்கு வந்து அளவே கிடையாது. நீங்க வந்து எவ்வளோ சாய்ஸ் ஃபில்லிங்லாம் பண்ணலாம். இப்போ நானூற்றம்பது காலேஜ் ஒன்று இருக்குன்னா ஒரு காலேஜில் வந்து குறைஞ்சது ஒரு பத்து குரூப் இருக்குன்னா நானூற்றி ஐம்பது இன்ட்டு பத்து எவ்வளோ, நாலாயிரத்தி ஐநூறு சாய்ஸ் போடலாம். ஸோ அதனால வந்து சாய்ஸ் ஃபில்லிங் வந்து சார் நிறைய பேர் வந்து சார் சாய்ஸ் ஃபில்லிங் எப்படி போடணும்னு கேட்குறாங்க. சார் பதட்டப்படாதீங்க, இன்னும் ரெண்டு மாசம் இருக்கு. இப்பவே வந்து நீங்க ரொம்ப எந்தூசியாஸ்டா இருக்கீங்க. ஸோ அதனால வந்து கூலா இருங்க. சாய்ஸ் ஃபில்லிங் நேரத்தில் வந்து நான் கண்டிப்பா கைட் பண்றேன். பட் இன்னும் கூட வந்து உங்களுக்காக குழு சொல்லிடுறேன், எது உங்களுக்கு கிடைக்காதோ, புரியுதா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்க நூத்தி எண்பத்தஞ்சு கட் ஆஃப் எடுத்திருக்கீங்க, ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிறோம். உங்களுடைய கட் ஆஃப் எவ்வளோ? நூத்தி எண்பத்தி ஐந்து. உங்களுடைய கனவு, எல்லாத்தோட கனவு என்னது? காலேஜ் பேர் சொல்ற தப்பே இல்லைன்னு நினைக்கிறேன். அண்ணா யூனிவர்சிட்டியில நீங்க படிக்கணும்னு நினைப்பீங்க. Anna university Guindy, Anna university M I T campus, government ஏடாவே சொல்லிடுவோமா, psg, Thiagarajan, இந்த மாதிரி நீங்க அதிகமாக எதிர்பார்ப்பீங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒன் எயிட்டி ஃபைவ்க்கு மேபி கிடைக்கிறது லிட்டில் பிட் கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி காலேஜ் தான் நீங்க என்ன செய்யணும், முதல்ல போடும். எது எனக்கு கிடைக்காதோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க சார். இந்த வந்து ஒன் எயிட்டி ஃபைவ்க்கு வந்து நான் ஏற்கனவே நிறைய டேட்டா பழசு பார்த்துட்டேன். எல்லாமே one ninety five, one ninety four, ninety டூக்கெல்லாம் cut off முடியுது சார். நான் ஒன் எயிட்டி ஃபைவ் எனக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை சார், அந்த காலேஜ் நான் எதுக்கு போடணும் நினைச்சு போடாம இருக்கக்கூடாது.
எது உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதோ அதுதான் நீங்க முதல்ல சாய்ஸ் லிஸ்ட்ல போடணும். ஏன்னா சொல்லிடுவா ரகசியத்தை சொல்லிடலாமா? ரைட். அதாவது மூவ் அப்போர்டுன்னு சொல்லி வந்து ஏற்கனவே ஒரு பையனுக்கு வந்து annauniversity கிடைச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. annauniversity கிடைச்சிருக்கு. அந்த பையன் வந்து annauniversity வேணாம், ஒரு குரூப்ல இருந்து வேற குரூப்புக்கு வந்து அவன் மூவ் அப்போர்டு போறான். நீங்களும் வந்து மூவ் அப்போர்டு சொல்லி போடுறீங்க. ஏற்கனவே நீங்க annauniversity ஒரு சாய்ஸ்ல போட்டுட்டு உங்களுக்கு வேற காலேஜ் கிடைச்சிருக்கு. நீங்களும் என்ன செய்றீங்க, move upward accept and move அப்வோர்டுன்னு சொல்லி போடுறீங்க. அப்போ வேற யாருமே வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து நீங்க கேட்கிற குரூப் கேட்கலன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு என்ன ஆயிரும், அலாட் ஆயிரும். யாருமே கேட்காத பட்சத்துல உங்களுக்கு என்ன ஆயிரும், அலாட் ஆயிரும். நீங்க ஒன் நைன்டி ஃபைவ் எடுத்திருப்பீங்க, ஆனா ஒன் நைன்டி த்ரீல இருந்து ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு என்ன ஆயிரும், ஊடால யாருமே வந்து அந்த பிரான்ச் அந்த காலேஜ் கேட்கலன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு என்ன ஆயிரும், உங்களுக்கு அந்த காலேஜ் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால எப்பவுமே வந்து எது கிடைக்காதோ அந்த மாதிரி காலேஜ் அந்த மாதிரி குரூப் தான் வந்து நீங்க முதல்ல வரிசைப்படுத்தணும். ரெண்டாவது, கிடைக்கிற மாதிரி இருக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கு கிடைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதா பின்னாடி வைக்கணும். முதல் ஒரு இருபது இருபத்தஞ்சு காலேஜ் வந்து கிடைக்கவே கிடைக்காதுன்னு இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு நாற்பது ஐம்பது காலேஜ் வந்து போன வருஷம் கரெக்டா வந்து ஒரு மார்க் முன்னாடி பின்னாடி என் மார்க் கிடைச்சிருக்கு, ஸோ இந்த குரூப் வந்து எனக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நீங்க டேட்டா எடுத்திருப்பீங்களே, அந்த மாதிரி காலேஜ்லாம் வந்து என்ன என்ன செய்யணும், அதுக்கப்புறம் வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து மூணாவது செக்டர் என்ன செய்யணும்னா, கண்டிப்பா வந்து என் மார்க் கிடைக்கும், ஏன்னா போன தடவை ஒன் எயிட்டிக்கே கிடைச்சிருக்கு, ஒன் செவன்டிக்கே கிடைச்சிருக்கு, கண்டிப்பா இந்த பிரான்ச் குரூப் இந்த காலேஜ் இந்த குரூப் போட்டா எனக்கு கிடைக்கும் இருக்கிறதுலாம் பின்னாடி போடணும். ஆனா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, இதுதான் முன்னாடி வைக்கணும்னு. உங்களுக்கு எது கிடைக்கணும் வந்து முன்னாடி வைக்க கூடாது, கிடைக்கவே கிடைக்காதான் முன்னாடி வைக்கணும். கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது வந்து அதுக்கப்புறம் வைக்கணும். கண்டிப்பா கிடைக்கிறதா பின்னாடி வைக்கணும். ஏன்னா கண்டிப்பா கிடைக்க கிடைக்காதானே போகுது. ஆனா கிடைக்காது கிடைச்சிச்சுன்னா சந்தோஷம் தானே. சோ இப்படிதான் நீங்க என்ன செய்யணும், சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். அதே மாதிரி வந்து நிறைய பேரண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி ஒன் சிக்ஸ்டி இந்த மாதிரி இதுல வந்து நிறைய என்தூசியாஸ்டா வந்து சார் இப்போ சாய்ஸ் ஃபில்லிங் வந்து எங்களுக்கும் எப்போ சார் ஓப்பன் ஆகும்னா, second round and third round இவங்க யாருக்குமே வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் முடியிற வரை உங்களுக்கு ஓப்பனே ஆகாது. நீங்க வந்து அந்த லாகின்குள்ள உள்ள ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா உங்களுடைய பர்சனல் டேட்டா, ரேண்டம் நம்பர், ரேங்கிங்லாம் வந்த பிறகு அவ்வளவுதான் காட்டும். சாய்ஸ் ஃபில்லிங்னு ஒரு லைன் காமிக்காது. ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்காரங்களுக்கு ஒரு டேட் கொடுப்பாங்களே, அப்போ வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் காரங்களுக்கு இருக்கும். ஃபர்ஸ்ட் ரவுண்டு முடிஞ்ச பிறகு செகண்ட் ரவுண்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சாய்ஸ் ஃபில்லிங் சொல்லி கொடுப்பாங்களே, அப்பதான் செகண்ட் ரவுண்ட் ஸ்டூடெண்ட்க்கு வந்து சாய்ஸ் ஃபில்லிங்னு ஒரு காலம் இருக்கும். அதை கிளிக் பண்ண பிறகு தான் உள்ள போக முடியும். அதே மாதிரி தேர்ட் ரவுண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தேர்ட் ரவுண்டு உங்களுக்கு என்ன டேட் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் சொல்றாங்களோ அப்பதான் உங்களுக்கு என்ன ஆகும், அந்த இது ஓப்பன் ஆகும். ஸோ அதனால அதை பத்தி வந்து நீங்க நிறைய யோசிக்க தேவையில்லை. அது போக வந்து நிறைய அதர் ஸ்டேட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபோன் பண்ணி, சார் எங்க ஊர்ல வந்து எமிஸ் நம்பர்னு ஒரு கான்செப்ட் இல்லை, ஆனா எமிஸ் இருந்தாதான் நீங்க அடுத்த பேஜ் போகுது, எமிஸ் இல்லாம எப்படி சார் பண்ணணும்னா ஒன்றும் இல்லை, நீங்க அடுத்த பேஜ் போகணும் அவ்வளவுதானே. One two three four five six seven eight nine ஒரு நம்பரை மட்டும் போட்டுக்கிட்டீங்கன்னா அடுத்த இதுக்கு போயிடும். புரியுதா? ஆனா வந்து நீங்க கண்டிப்பா எது பண்ணணும்னா ரிஜிஸ்டர் நம்பரு கண்டிப்பா பண்ணுங்க. ஏன்னா ரிஜிஸ்டர் நம்பர் வச்சு தான் கட் ஆஃப் வரும். ஸோ அதனால எமிஸ் நம்பர் இல்லாதவங்க எமிஸ் இருந்தா தான் நீங்க அடுத்த பேஜுக்கு நெக்ஸ்ட் ஆகும்னு நினைச்சீங்கன்னா make it one two three four five six அந்த மாதிரி ஏதோ நம்பர் போட்டுட்டு நீங்க என்ன செஞ்சிருங்க, அடுத்த ரவுண்டுக்கு அடுத்த காலத்துக்கு போய் வந்து நீங்க கவுன்சிலிங் ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்சிடுங்க. எனிஹாவ் எல்லாருமே நீங்க என்ன செய்யணும்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஆறாம் தேதிக்குள்ள முடிக்கணும். சார் எக்ஸ்டென்ஷன் பண்ணுவாங்களா சார், எக்ஸ்டென்ஷன் பண்ணுவாங்களான்னு சொல்லி அந்த எக்ஸ்டென்ஷனுக்காக வெயிட் பண்ணாதீங்க. முதல்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஒரு ஐநூறு ரூபா கட்டி சும்மா ஒரு ஃபார்ம் மட்டும் ஆரம்பிச்சிருங்க. அது ஆட்டோமேட்டிக்கா வந்து அதுக்கப்புறம் வந்து சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து எது வரை இருக்கு, ஜூன் முப்பது வரை. மறுபடியும் வந்து நீங்க ஜூன் முப்பது வரை வந்து உங்களுடைய ஃபார்மை வந்து என்ன செஞ்சுக்கலாம், லைவ் பண்ணிக்கலாம். புரியுதா? ஸோ அதனால இப்போதைக்கு உங்க கையில என்னென்ன சர்டிபிகேட் இருக்கோ ஃபர்ஸ்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், ஐநூறுரூவா பேமெண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து சர்டிபிகேட் அப்லோட்ல வந்து ஏதாவது ஒரு சர்டிபிகேட்டா மினிமம் ஏத்திருங்க. ஏதாவது ஒரு சர்டிபிகேட்டா உங்கள்கிட்ட இருக்கும்ல, அதை மட்டும் ஏத்திட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்க என்ன செய்றீங்க, அதே ஆறாம் தேதிக்கு மேல ஆட்டோ ஃப்ரீஸ் ஆயிரும். அதுக்குள்ள வந்து உங்களுக்கு first graduate certificate, nativity certificate, போக வந்து பிஎம்எஸ் காரங்களுக்கு இன்கம் சர்டிபிகேட்டு, இந்த மாதிரி எந்தெந்த சர்டிபிகேட்லாம் வருதோ என்ன செஞ்சுக்கலாம், தேர்ட்டீன் டு தேர்ட்டி வரை வந்து சர்டிபிகேட் வெரிஃபிகேஷனுக்குள்ள நீங்க சர்டிபிகேட்லாம் அப்லோட் பண்ணலன்னா கண்டிப்பா வந்து டிஎஃப்சி சென்டர்ல இருந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. அவங்க கால் பண்ற நேரத்துல வந்து உங்க சர்டிபிகேட் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு என்ன செய்வாங்கன்னா, உங்களுடைய ஏற்கனவே நீங்க ஃப்ரீஸ் ஆனதை வந்து அன்ஃப்ரீஸ் பண்ணி விடுவாங்க. அன்ஃப்ரீஸ் பண்ண பிறகு மேல ஒரு அட்டாச்மெண்ட் லிங்க் இருக்கும். மேல வந்து இப்ப நீங்க சர்டிபிகேட்லாம் அட்டாச் பண்ணீங்களா, அந்த இடத்துல நீங்க எத்தனை சர்டிபிகேட் கொடுக்கலையோ அது எல்லாமே இப்போ வந்து சார் இன்கம் சர்டிபிகேட் கொடுக்கல, நான் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் கொடுக்கல, டிசி ஏத்த மறந்துட்டேன், இல்ல டுவெல்த் சர்டிபிகேட் கொடுக்க மறந்துட்டேன், இந்த மாதிரி நீங்க எத்தனை சர்டிபிகேட் நீங்க கொடுக்கலையோ அது எல்லாமே சிங்கிள் பிடிஎஃபா மாத்தி, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சிங்கிள் பிடிஎஃபா மாத்தி மறுபடியும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அப்லோட் பண்ணிக்கலாம். அப்லோட் பண்ணிட்டு உங்களுக்கு யார் கால் பண்ணாங்களோ அவங்களுக்கே திருப்பி சார் நான் அப்லோட் பண்ணிட்டேன்னு சொல்லிருங்க. அது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிரும், ஃப்ரீஸ் ஆயிரும். அவங்க மறுபடியும் சர்டிபிகேட் வெரிஃபை பண்ணிடுவாங்க. சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ்ல என்ன இருக்கும்னா, நீங்க வந்து பதிமூணாம் தேதி முப்பதாம் தேதிக்குள்ள முதல்ல இருந்துச்சுன்னா இன் ப்ராக்ரஸ்னு வரும். இன் ப்ராக்ரஸ்னா வந்து சர்டிபிகேட் அவங்க வெரிஃபை பண்ணிட்டு இருக்காங்க, சர்டிஃபிகேட் வெரிஃபை பண்ணிட்டு இருக்காங்கன்னு வரும். இன்கேஸ் வந்து உங்க சர்டிஃபிகேட் வெரிஃபை பண்ணிட்டாங்கன்னா வெரிஃபைட்னு வந்துடும். கீழே வந்து கிரீன் கலர் டிக் அடிச்சு வெரிஃபைட்னு வந்துடும், ஆர் கம்ப்ளீட்டட் வந்துடும், வெரிஃபைட் கம்ப்ளீட்டட் வந்துடும். அதை பத்தி நீங்க என்ன செஞ்சலாம், கிரீன் வந்துச்சுனாவே உங்க சர்டிபிகேட் வந்து வெரிஃபை பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். சர்டிபிகேட் வெரி பண்ணாம ஒரு ஆரஞ்சு கலர்ல ஒரு டாட் வச்சு இன் ப்ராக்ரஸ் இருந்துச்சுன்னா சர்டிபிகேட் வந்து இன்னும் பண்ணிட்டு இருக்காங்க, மேபி தேர்ட்டின் டு தேர்ட்டிக்குள்ள பண்ணிடுவாங்க. ஸோ அதை பத்தி நீங்க வந்து ஐயோ இன்னும் எனக்கு இன் ப்ராக்ரஸ் இருக்கு, என் ஃப்ரெண்டுக்கு கம்ப்ளீட் வந்துருச்சு எனக்கு வரலன்னா நீங்க பயப்பட தேவையில்லை. எல்லாத்துக்கும் வந்து சர்டிபிகேட் வெரிஃபை பண்ணிடுவாங்க. அதை பத்தி நீங்க ஒரி பண்ணணும் அவசியம் கிடையாது. வேற ஏதாவது டவுட் இருக்கா? நிறைய வந்து நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பத்தி சொல்லியாச்சு. இன்னும் டவுட் இருந்துச்சுன்னா எப்ப இருந்தாலும் என் மொபைலுக்கு கால் பண்ணுங்க. போக வந்து முப்பாம் தேதி வரை ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கு. நிறைய வந்து இப்ப ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது பேரண்ட்ஸ் ஃபோன் பண்ணாங்கன்னா அவங்க புதுசு புதுசா ஏதாவது கொரி சொன்னாங்கன்னா நான் மறுபடியும் வீடியோ மேக் பண்ணி அவங்க கேட்ட கேள்விகளுக்கு வந்து நான் பதிலாக சொல்றேன். அது பிரகாரம் நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, கண்டிப்பா வந்து நம்ம Tamil Nadu engineering admissions and dot வந்து உங்களுடைய சர்டிபிகேட்டை வந்து மேக்சிமம் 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 கேன்சல் பண்ண மாட்டாங்க. கண்டிப்பா வந்து அவங்க கொரி பண்ணி உங்களை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களை பண்றதுக்கு தான் பார்ப்பாங்க. ஒன்னே ஒன்று, நீங்க ஒண்ணுக்கு ரெண்டு மூணு தடவை சர்டிபிகேட் போட்டீங்கன்னா அந்த சர்டிபிகேட் கண்டிப்பா டூப்ளிகேட் ஆகும். என்ன சார் என்னுடைய சர்டிபிகேட் வந்து ரிஜெக்டட் பண்ணிட்டாங்கன்னா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. உங்க சர்டிபிகேட் ரிஜெக்ட் ஆயிருந்துச்சுன்னா உங்க சர்டிபிகேட் வந்து வேற லாகின்ல வந்து நீங்க ஏற்கனவே ஒரு நம்பர்ல பண்ணியிருந்திருப்பீங்க. அப்படி இல்லையா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மற்ற காலேஜில் போய் நீங்க போய் கொடுத்துருந்தீங்கன்னா அவங்களும் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. அவங்கள்ட்ட கேட்டுட்டு அதை ஒரிஜினல் வச்சுக்கிட்டு இதை கேன்சல் பண்ணலாம், இதை வச்சுக்கிட்டு அதை கேன்சல் பண்ணிக்கலாம். இன்கேஸ் வந்து உங்க சர்டிபிகேட் ரிஜெக்டட்னு வந்துச்சுன்னா ஒண்ணுக்கு நாலு தடவை யோசிங்க. நீங்க வந்து உங்க சர்டிபிகேட்ஸ் வந்து வேற ஏதாவது இன்ஸ்டிடியூஷன்லயோ வேற ஏதாவது டெஸ்ட்ல கொடுத்துருந்தீங்கன்னா அவங்களும் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அவங்களும் வந்து உங்களுக்கு அட்மிஷன் போடுறாங்க, அவங்களும் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படின்னா ஒண்ணுக்கு ரெண்டு தடவை ரிஜிஸ்டர் ஆயிருந்துச்சுன்னா அதை வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்க ரிஜிஸ்டர் நம்பர் வச்சே கண்டுபிடிச்சிருவாங்க. உங்க ரிஜிஸ்டர் நம்பர், உங்க நேம், இதை வச்சே வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. அது ஆட்டோமேட்டிக்காக வந்து கேன்சல் ஆயிரும். ஒன்று தான் லைவ்ல இருக்கும், மிச்ச சர்டிஃபிகேட் வந்து டூப்ளிகேட் ஆகும். அன்பார்ச்சுனேட்லி நீங்க வந்து இப்போ லைவா நினைச்சிருக்கிறது கூட வந்து ரிஜெக்ட் ஆகலாம். அதனால நீங்க நல்லா யோசிச்சுக்கோங்க. வேற யார்கிட்ட யார்கிட்ட வந்து உங்க சர்டிஃபிகேட் கொடுத்து வேற காலேஜில் கொடுத்துருந்தீங்கன்னா ரிஜெக்டட்னு வந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து நீங்க இந்த மாதிரி யோசிச்சுக்கோங்க. ஸோ அது நீங்க டிஎஃப்சி சென்டர் போனாங்கன்னா அதை வந்து என்ன செஞ்சிருவாங்க, இது பண்ணிடுவாங்க. ஸோ அதே மாதிரி நிறைய பேர் வந்து முக்கியமாக கேட்க முடியுது, சார் நான் ஒரு காலேஜில் வந்து நான் யூசர் நேம் பாஸ்வேர்ட் கொடுத்துட்டேன், இப்போ கேட்டால் வந்து அவங்க கொடுக்க மாட்டாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நான் சார் ஒரு காலேஜில் வந்து வாலண்டரியா வந்து அவங்க வந்து வாங்கிக்கிட்டாங்க, நான் அந்த காலேஜில் சேர்ற இஷ்டமே இல்லை, ஆனால் யூசர் நேம் வாங்கி அவங்க கிரியேட் பண்ணிட்டாங்க, இப்போ வந்து எனக்கு கொடுக்க மாட்டாங்கன்னா நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ண தேவையே இல்லை. நீங்கள் டிஎஃப்சி சென்டரில் வந்து உங்களுடைய ஒரிஜினல் உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் கொண்டு போய் டிஎஃப்சியில் போய் சொன்னீங்கன்னா அவங்க கண்டிப்பாக வந்து அந்த இதை கேன்சல் பண்ணிட்டு உங்ககிட்ட இருக்கிற ஐடியா வந்து லைவ் பண்ணிடுவாங்க. ஸோ அதை பற்றி யாரும் ஒரி பண்ண வேணாம்.
All the best to get the good college in through counselling. Sir, நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க, உங்களுக்காக நான் நிறைய டவுட்ஸ் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் டெலிவரி பண்ணுற கண்டென்ட் நல்லா இருந்தால் நிறைய ஷேர் பண்ணுங்க. நான் வந்து இனிமே வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப இன்ஃபார்மேட்டிவ் வீடியோவாக தான் கொடுக்க போகிறேன். ஸோ அதனால like, comment, share and subscribe. Bye.